அம்மா அம்மா, என்கிட்ட பேச மாட்டியாம்மா? அம்மா அம்மா, நான் பண்ணது தப்புதாம்மா, இல்லைன்னு சொல்லல. அதுக்குன்னு இப்படி பேசாமலாம் இருக்காதம்மா, ரொம்ப கஷ்டமா இருக்குமா. யாரடி பஸ்ஸுன்னு பாக்குறேன், வாயை மூடிட்டு வா, கையை நீட்டக்கூடாதுன்னு பாக்குறேன். உனக்கு புள்ள புள்ளன்னு செல்லம் கொடுத்து வளர்த்தது எல்லாம் போதும். நீ அம்மா அம்மான்னு என்னை தூக்கி வைக்கிறதும் போதும், உங்க அப்பனை மாதிரி கீழே போட்டு மிதிக்கிறதும் போதும். எல்லாத்துக்கும் ஒண்ணுதாட்டி. என் பாசத்தை எல்லாருமே விளையாட்டா நினைச்சிட்டீங்கல்ல. நீ எதுவுமே பேசாத, தயவு செஞ்சு. உன் மூஞ்சில முழிக்கிறது கூட பாவண்டி. அம்மா, என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டம்மா. உன்னையும் உங்க அப்பனையும் நான் தப்பா தாண்டி புரிஞ்சுக்கிட்டேன். நீங்களாம் நல்லா பழகி பேசி அப்படியே காலை வாரி விடுவீங்கன்னு தெரியாம போச்சு. இப்ப நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன், நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன்.
அண்ணா வாயா கதிரு வா. விசேஷம் எல்லாம் முடிஞ்சுதா? எல்லாம் முடிஞ்சுதுங்கண்ணா. ஏன்பா இனிமேலாவது ஒழுங்கா வேலைக்கு வருவியா இல்ல லீவா தான் போட்டுக்கிட்டு சுத்துவியா? இல்லண்ணா, இனிமேலாம் லீவ் போடுறதுக்கு ஒண்ணும் இல்லண்ணா. நீ இன்னும் வேலைக்கே ஜாயின் பண்ணாதனாலதான் நீ லீவுன்னு கேட்டோன்னே விட்டேன். இதுவே மத்தவங்களா இருந்தா முதல் தடவையே லீவ் கேக்குறான்னு வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. பாவம், அதுவும் இல்லாம குடும்ப சூழ்நிலை, உங்க அம்மா முகத்துக்காக பாக்குறேன். ஒழுங்கா வேலை செய்யணும், சரியா? கண்டிப்பாங்கண்ணா. சரிப்பா, ஒழுங்கா வண்டி இதெல்லாம் பார்த்து கணக்கு நோட் எழுதிக்கோ. மேனேஜர் இன்னும் கொஞ்ச நேரத்துல வருவாரு. அவர்கிட்ட வந்துட்டு என்னென்ன டீட்டெயில்ஸ் எப்படி எப்படி பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கோ. ஏன்னா அவர் வந்து இன்னையோட வேலையை விட்டு நின்றுவாரு. நீ இதை எல்லாம் பார்க்கணும் வைக்கணும். அதனால எல்லாம் எப்படின்னு கேட்டுக்கோ, சரியா? நான் கிளம்புறேன். சரிங்கண்ணா. இந்த மேனேஜர் எப்ப வருவாரு என்னன்னு தெரியல. என்னென்ன வேலை பார்க்கணும்னு தெரிஞ்சிருச்சுன்னா கூட நம்ம அந்த வேலையை பார்க்கலாம். சரி, அவர் வர வரைக்கும் சும்மா தான் நிக்க போறோம். என்ன பண்ணலாம்? மகா கிட்ட நேத்து பேசுனது இன்ன வரைக்கும் ஒரு ஃபோனும் பண்ணல, ஒன்றும் பண்ணல. நம்ம ஃபோன் பண்ணாலும் அவ ஏதாவது நினைச்சுக்கோன்னு கூப்பிடல. மெசேஜ் பண்ணாலும் அவ இன்னும் ரிப்ளை பண்ணல. சரி, ஒரே ஒரு தடவை அவ வார்த்தையை கேட்டுக்கிட்டா இன்னைக்கு நாள் நல்லபடியா போயிடும். சரி, ஃபோன் பண்ணி பார்ப்போம். என்னடா இது, போனே போக மாட்டேங்குது. லைன் பிஸி, not ரீச்சபிளா? என்னடா இது? ஓ, இப்ப மகா கிட்ட எப்படிதான் சொல்றது? நம்ம வேலைக்கு வந்துட்டோம் சேர்ந்துட்டோம் அப்படின்னு நினைச்சாலே அவ ரொம்ப சந்தோஷப்படுவா. ஆனா இது எப்படி அவளுக்கு கன்வே பண்றது? சரி, இப்ப போன் எடுக்கலைன்னா என்ன, அப்புறமேட்டுக்கு எதுவும் கூப்பிட்டு பார்ப்போம். வா வா. அம்மா.
என்னையா வெளியே போயிட்டு வந்துட்டீங்களா?
வந்தாச்சுமா.
சரிப்பா, இருங்க, சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
அம்மாமா, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். வெளியே அங்கங்கன்னு போனதே ரொம்ப பசி எடுத்துருச்சா, அதனால வெளியவே சாப்பிட்டுட்டு வந்துட்டோமா.
ஓ சரிப்பா, சரி. உடம்பு டயர்டா இருக்கும், மேலே போய் படுங்க போங்க.
மா, காய்ச்சலா? காய்ச்ச மாதிரி இல்ல. உடம்பு எதுவும் சரியில்லையாமா? ஏன் டல்லா இருக்கீங்க? என்னம்மா என்ன ஆச்சு? சித்தி எங்க? தம்பி தங்கச்சி எல்லாம் எங்கம்மா?
அவங்கெல்லாம் போயிட்டாங்கப்பா.
போயிட்டாங்களா? என்ன சொல்றீங்க?
என்னன்னு தெரியலப்பா. அவ பாட்டுக்கு பைய தூக்கிட்டு வந்தா, அப்புறம் உன் பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு அவ பாட்டுக்கு கிளம்பிட்டா.
என்னாச்சுமா? எதுவும் பிரச்சனையா?
என்னங்க ஆச்சு?
என்னத்த சொல்றது, ஒண்ணுமே ஆகலம்மா. என்னன்னே தெரியல. திடுதிப்புன்னு வந்தா, அக்கா நான் கிளம்புறேங்கான்ட்டு போறா. அந்த கஞ்ச பையன் எதுவும் சண்டை போட்டானா இல்ல எதுவும் பிரச்சனையான்னு கூட தெரியல. பிள்ளைங்க முகமே வாட்டமா இருந்துச்சு.
எப்பயும் எதா இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லுவாங்களேம்மா.
எல்லாரும் எல்லா விஷயத்தையும் நம்ம கிட்ட சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது இல்லையா? ஒரு சில நேரம் நமக்கு சின்னவங்க பெரியவங்களாயிடுறாங்கல்ல, அதனால அப்படிதான் என்னமோ.
அத்தை ஏன் அலறீங்க? அழாதீங்க.
இல்லம்மா, என் தங்கச்சி எனக்கு உயிர். அவளுக்கு ஏதோ பிரச்சனை. அவ மூஞ்ச பார்த்தாலே தெரியுது ஏதோ சங்கடத்துல இருக்கா. என்கிட்ட சொல்ல முடியாத அளவுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. அதை எப்படிதான் அவ சமாளிக்க போறான்னு தெரியலம்மா. என்கிட்ட சொன்னாலும் அதை நான் ஏதாவது பண்ணுவேன். என்கிட்ட சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கணும் போது வருத்தமா இருக்குமா. என்ன பண்ணுவாளோ அவன்னு.
மா, நான் பேசாட்டுக்கு சித்தப்பாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணி கேட்கவா என்ன ஏதுன்னு?
ஏன்பா கல்யாணத்துக்கு வாங்கன்னு சொல்லி ஃபோன் அடிச்சதுக்கே அவர் எடுக்கல. இதுக்கா எடுக்க போறாரு? விடு, அவ வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் பொறுமையா ஃபோன் பண்ணுவா. பண்ணும்போது என்ன ஏதுன்னு கேட்டுக்கலாம்.
இப்படி திடுதிப்புன்னு கிளம்பி இருக்காங்களே, ரொம்ப கஷ்டமா இருக்கத்த. ஒருவேளை நான் வந்தனாலயா?
ஐயோ, அவ அந்த மாதிரி குணத்துல என்னைக்குமே பண்ண மாட்டாமா. நீ அவளை இந்த மாதிரி தப்பா மட்டும் நினைச்சிடாத. வேற ஏதோ பிரச்சனை அதான். ஆனா என் மனசுக்கு ஏதோ பெரிய பிரச்சனைன்னு தோணுது. ஆனா என்னன்னு தெரிய மாட்டேங்குது.
சரிம்மா, அப்ப நான் உடனே கிளம்பி போய் பார்த்துட்டு வந்துடவா?
ஏன்பா நீ ஏன் புதுசா கல்யாணம் பண்ணி இருக்க? அதுவும் இல்லாம சின்ன பொண்ணு இன்னும் 2-3 நாள் தான் இங்க இருப்பா. அதுக்கப்புறம் அவளும் கிளம்பி அங்க போயிடுவா. ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க. எதா இருந்தாலும் பாத்துக்கலாம்.
இப்ப என்ன சின்ன பொண்ணு பண்றது?
எங்க அம்மாவும் தம்பியும் எதிர்த்த வீடு தானே, நான் என்ன ஏதுன்னு போய் பார்க்க சொல்றேன். அவங்க பார்த்துட்டு சொல்லுவாங்க.
சரி சின்ன பொண்ணு.
அத்தை, மாமா, அக்கா.
என்ன
அக்கா, எல்லார் வீட்டுக்கும் கல்யாண பலகாரம் கொடுத்துட்டு இருக்கேன், அதான் எடுத்துட்டு வந்தேன். இந்தாங்கக்கா.
என்னக்கா இப்படி கீழே தள்ளிட்டீங்க? சாப்பிடுற பொருளுக்கா.
ஏய், என்ன நக்கலா? இல்ல நக்கலான்னு கேக்குறேன் உனக்கு.
நான் என்னக்கா பண்ணேன்?
என்னக்கா பண்ணே என்னக்கா பண்ணேன்னு சொல்லி எல்லாத்தையும் தான் பண்ணிட்டல.
அக்கா,
இந்த ராட்சசி என்னைக்குதான் திருந்தி தொலைவானே தெரியலையே.
என் பிள்ளைக்கு பார்த்த மாப்பிள்ளைய நைஸா அதை இதை என்னென்னத்தையோ பண்ணி உன் பிள்ளை கட்டி வச்சுட்டல. அது போதாத குறைக்கு கொண்டாட்டம் பண்ணிக்கிட்டு இப்ப இந்த பலகாரத்தை கொண்டு வந்து கொடுத்து என்ன வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கியா?
ஐயோ அக்கா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா.
யாரடி அக்கா? இல்ல யார் அக்கான்னு கேக்குறேன்.
நாங்கெல்லாம் இருக்கும்போதே இவ இந்த வேலை பண்றானா, இன்னும் நானும் இல்லை என் பையனும் இல்லைனா இவ என்னென்ன பாடுபடுத்துவா இந்த குடும்பத்தை. எக்கா வேணான்னு சொல்லி பிடிக்கலன்னு சொல்லியிருந்தா கூட நான் பாட்டுக்கு போயிருப்பேங்க்கா. இப்படி சாப்பிட்ற பொருளை எட்டி உதச்சி இம்பிட்டு தூரம் பேசாதீங்க அக்கா. நாங்க எதையுமே அறிஞ்சு பண்ணலக்கா.
ஓ, தெரியாம தான் என் வீட்டுல இருக்க காசு பணம் நகை நட்டு எல்லாம் கொண்டு வந்து உங்க வீட்டுல கொடுத்தாங்களா? ரெண்டு இழுச்ச வாய் கிடைச்சோனையும் அப்படியே அதை இதுன்னு பேசி உன் பிள்ளைக்கு பெரிய சம்பந்தமா பண்ணிட்டல்ல.
அக்கா அதெல்லாம் இல்லக்கா.
ஏ, ஓவரா நடிக்காத. உங்க நடிப்புக்கெல்லாம் அவங்க ரெண்டு பேர் வேணாலும் மயங்குவான், நான் மயங்கவே மாட்டேன் சொல்லிவிட்டேன். நீ முதல்ல இங்க நிக்காத. நீ நிக்கிற இடத்துல கூட பெனாயில ஊத்தி தான் கழுவணும். போ முதல்ல வெளியே.
போறேங்கா.
ஐயோ, இந்த கிளவிய இது வந்தாலே 7 ஊருக்கு நியாயம் பேசுமே. ஷோ கடவுளே.
ஏய் நில்லு.
என்ன
ஏனி என்னடி இவ்வளோ கெட்ட என்ன உனக்கு? உன் வாயில தான் உன் புள்ள வாழ்க்கை கெட்டு போச்சுன்னு நாங்க எல்லாருமே சொல்லிட்டோம். உன் புள்ளையுமே புரிஞ்சுக்கிட்டு அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி கல்யாணத்துல இழுத்து போட்டுக்கிட்டு எல்லா வேலையும் பார்த்து எல்லாமே பண்ணிட்டா. அவளே விட்டுட்டு போகும்போது நீ எதுக்கு அதையே பிடிச்சி தொங்கிட்டு இருக்க?
இங்க பாருங்க அத்தை, கம்முன்னு போயிருங்க. வலி வேதனையா அவங்க உங்களுக்கு வரும்போது தான் தெரியும். இதுவே அவங்க வீட்டு மாப்பிள்ளையே என் பிள்ளை கல்யாணம் பண்ணா இந்த பிள்ளை கம்முன்னு இருப்பாள? அதனால அந்த வலியும் வேதனையும் நான் அனுபவிக்கிறதுனால எனக்கு தான் தெரியும்.
விடுங்க, என்னால உங்க ரெண்டு பேத்துக்கு பிரச்சனை வேணாம், நானே போயிடுறேன். தயவு செஞ்சு எங்களால எந்த பிரச்சனையும் வேண்டாம், விட்டுருங்க. ஏண்டி சின்ன மருமவளே, உனக்கு வாய் இருக்குதானே? அவ இம்புட்டு தூரம் பேசுறா, வாயை திறந்து உனக்கு பேசுறதுக்கு என்ன முத்தா கொட்டி போயிடும்? நானும் பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். அவ என்னமோ பெரிய பணக்காரி மாதிரியும் நீ என்னமோ ஒண்ணுத்துக்கு இல்லாத மாதிரி அந்த இது பண்ணிக்கிட்டு இருக்கா. நீ இன்னைக்கு பிச்சை போடலன்னு வச்சுக்க, இந்த குடும்பம் இந்த நிலையில இருந்திருக்காது, இதை விட மட்டத்துக்கு போயிருக்கும். அதெல்லாம் மறந்துட்டு அவ வேணாலும் பேசலாம், எங்களால அப்படி இருக்க முடியாது.
இங்க இருங்க, அது ஏதோ 3 லட்சம் கொடுத்துச்சு 3 லட்சம் கொடுத்துச்சுன்னு சொல்றீங்களே, இப்ப அவ கல்யாணத்துக்கு எம்பிட்டு செலவு என் புருஷன் பண்ணி இருக்காரு, அதெல்லாம் மறந்துட்டு பேசாதீங்க.
இங்க பாரு, இப்ப அந்த 3 லட்சத்துக்கு மதிப்பு இல்லாம இருக்கலாம். ஆனா அந்த காலத்துல 25 வருஷத்துக்கு முன்னாடி அவ கொடுத்த 3 லட்சம் ரூபாயோட மதிப்பு 30 லட்சத்துக்கு சமம். அந்த செலவா நீ பண்ணுன? நீயா இருந்தா கூட கொடுக்க மனசு வராது. அவ கொடுத்தா மறந்துடாத. நீ எல்லாம் என்னைக்குதான் திருந்த போறேன்னு தெரியல. நீ பண்ற பாவத்துக்கெல்லாம் என் பேத்தி தான் அனுபவிக்கிறா. இங்க பாரு குப்பமா, அவ என்ன சொன்னாலும் முதல்ல அலறதை நிறுத்து. நீ எதிர்த்து பேசு. நம்ம திருப்பி அடிச்சா மட்டும்தான் நம்மள அடிக்க மாட்டாங்க. சும்மா அவங்க அடிக்கிறதெல்லாம் வாங்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்களும் அடிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. சரியா?
இல்லத்த, அவங்க எப்படி வேணாலும் இருந்துட்டு போலாம். என் மனசு அந்த மாதிரியெல்லாம் இல்லத்த.
உன் தங்கமான மனசுக்கு தான் என் பேத்திக்கு அம்புட்டு பேர் வசதியான குடும்பம் அமைஞ்சிருக்குது. அது அவளுக்கு பொறுக்கல, அதனாலதான் வயிற்றுச்சல் அப்படியே பொங்கிட்டு போறா. அவ கிடக்குறா. என்னம்மா பண்ற?
இல்லத்த, கீழே விழுந்துருச்சு, அதான் எடுக்கலான்னு.
கொட்டுனது அவதானே, காலில் எத்தி விட்டு தள்ளுனது அவதானே. அதெல்லாம் அப்படியே கிடக்கட்டும், நீ பாட்டு கிளம்பு. என் பையன் வந்து இதெல்லாம் என்ன ஏதுன்னு கேட்டு 4 சாத்து சாத்தட்டும்.
இல்லைங்கத்த, வேணாங்கத்த.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், அப்படி அப்படியே கிடக்கட்டும், நீ கிளம்பு.
குடும்பம்னா என்ன, சந்தோஷம்னா என்ன, குடும்பத்தோட கூடி வாழ்றது எம்புட்டு புண்ணியம். அந்த மாதிரியான வாழ்க்கையில இப்ப உள்ளவங்களுக்கு அமையாம இருக்குன்னு எத்தனையோ பேர் ஏங்கிக்கிட்டு கிடக்குறாங்க. ஆனா இவளுக்கு எல்லாம் அமைஞ்சியும் அதை தக்க வச்சுக்க தெரியல. ஓரியாவே இருந்து ஓரியாவே தின்னு பழக்கம். அப்புறம் எப்படி இருப்பா? இப்படிதான் இருப்பா.
என்ன? ஒண்ணும் இல்லம்மா. வா வரசா.
யார் இது? ஊர் பேர் தெரியாதவங்க எல்லாம் வீட்டுக்குள்ள வந்து நிக்கிற மாதிரி இருக்கு. யாரு, எங்க போற?
வீட்டுக்குள்ள போறேன்.
இப்பதான் வீடு தெரிஞ்சுதான், இத்தனை நாள் தெரியலையா?
வந்தோடனே ஆரம்பிக்காதீங்க.
நான் ஆரம்பிக்கிறேனா இல்ல நீ ஆரம்பிச்சு வச்சியா? அங்க போனோடனே ஒரு போன் பண்ணா எடுக்க மாட்டேங்கிற, நக்கலா திமிரா பேசுற. இப்ப மட்டும் எங்க வந்த?
ஷோ, நான் ஏதோ வேலையா இருந்தேன், போனை சார்ஜ் போடல. நீங்க கூப்பிட்டதே எனக்கு தெரியாது.
ஆமா ஆமா, தெரியாது தெரியாது. அங்க உட்காந்துக்கிட்டு பழமை பேசுறதுக்கு மட்டும் தெரியும், இது தெரியாது.
ஐயோ, பயமா வேற இருக்கு. அம்மா மட்டும் அப்பா கிட்ட சொல்லிட்டாங்கன்னா அவ்வளவுதான். ஐயோ,
போனுக்கு காசு போடுறது நானு, உனக்கு போன் வாங்கி கொடுத்தது நானு, இத்தனை வருஷமா உனக்கு எல்லாமே பண்ணுனது நானு, வீட்டுக்கு அரிசி மூட்டை வாங்கி போறதுல இருந்து மொத்தமும் நானு. ஆனா இன்னைக்கு அங்க போனோனையும் என் அருமை இதா போச்சா, அவங்க அருமை பெருசா போச்சா?
நான் வேலைக்கு போறேங்க. வேலைக்கு போய் சம்பாரிச்சு உங்க பணத்தை அடைச்சிடுறேன், போதுமா? என்னை நிம்மதியா இருக்க விடுங்க.
ஆமா, நீ வேலைக்கு போவ, அதுக்கப்புறம் எல்லாத்துக்கிட்ட என்ன சொல்லுவ? லிங்கம் காசு காசப்படுறான், அவன் ஒரு பேராசக்காரன், கஞ்ச பிசினாரிக்காரன், அவன் மனைவியையும் இப்ப வேலைக்கு அனுப்பிட்டான், அந்த காசுலயும் உட்காந்து சாப்பிடறான் அப்படின்னு பேச்சு வரதுக்காமா?
இவன் மூஞ்சிலே முடிக்க கூடாதுன்னு தான் போய் அங்கே இருந்தேன். அங்கேயும் அவ அப்படி பண்ணி வச்சிருக்கிறா. அது மட்டும் இந்த மனுஷனுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். இன்னைக்கு ஆடுற ஆட்டம் இந்த வீட்டில் ஒருத்தரும் நிம்மதியாக இருக்க முடியாது. என்ன பண்ணி தொலையிறது? இவளை பார்க்கவா இல்லை அந்த மனுஷனை பார்க்கவான்னு எனக்கு ஒன்றும் விளங்கலை.
என்ன வாய்க்குள்ள மனவிக்கிட்டு இருக்க? சத்தமாவே பேசு.
துணிமணி எல்லாம் சேர்ந்து போச்சுன்னு சொன்னீங்கல்ல, துவைக்கணும், வீடு வாசலாம் வலிக்கணும், ஏகப்பட்ட வேலை இருக்கு, அதெல்லாம் போய் செய்யணும். வழிய விடுங்க.
சொந்த வீடு கட்டி வச்சது நானு, இப்படி ஒய்யாரமா பைய தூக்கிட்டு போறத பாரு. என்னம்மா மகா, என்னமாச்சு? முகமெல்லாம் வாட்டமா இருக்கு.
ஒன்றும் இல்லப்பா.
என்னம்மா என்னாச்சுன்னு சொல்லு, அப்பங்கிட்ட சொல்லு, நான் எதா இருந்தாலும் பாத்துக்கிறேன்.
இல்லப்பா, ஒன்றும் இல்லை.
என்னடா இது, புள்ள முகம் ரொம்ப வாட்டமா இருக்கு, என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டா ஒன்னும் சொல்லாம போறா. என்ன ஒன்னும் புரியலையே.
அம்மா சாரிம்மா, நீங்க அப்பா கிட்ட சொல்லிடுவீங்களோன்னு நான் நினைச்சேன், சொல்லல. பார்த்தல்ல உங்க அப்பா எப்படி பேசுறாருன்னு?
இந்த மாதிரி உன் வாழ்க்கையை ஆயிடக்கூடாதுன்னு வேண்டி ஒவ்வொன்றையும் நாங்க பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன் நாங்க மட்டும் என்ன உங்க வயசெல்லாம் கடக்காமையே அந்த ஒரு இதுக்கு வந்து நிக்கிறோம். நாங்க எல்லாத்தையும் எங்க வாழ்க்கையில பார்த்துட்டோம். எது நல்லது எது கெட்டதுன்னு நாங்கெல்லாம் அனுபவிச்சு உணர்ந்தவங்க. இப்போ உங்க அப்பன் பேசுற சுருக்கு சுருக்குன்ற வார்த்தைய நாளை பின்ன ஒன்ன கட்டிக்க போறவன் நீயா தேர்ந்தெடுத்தவன் பேசுனா நீ தாங்க மாட்டடி. அதுக்காக தான் நாங்க ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா அதெல்லாம் உங்களுக்கு புரியாது. பெத்தவங்க நாங்க ஏதோ உங்களுக்கு கெட்டது சொல்ற மாதிரியும் நீங்கெல்லாம் நினைக்கிறதெல்லாம் நல்லதுன்னு மாதிரி நினைக்கிறீங்க. ஆனா உங்களுக்கு ஒரு கஷ்டம்னோனையும் முதல்ல ஓடி வர்றது பெத்தவங்க தான். அதை புரிஞ்சுக்கோங்க. இப்ப தூரத்துல இருந்து பாக்குறது மின்மினி பூச்சை பார்க்கும்போது அம்பட்டு ஆனந்தமா இருக்கும். அது கையில கிடைச்சா இன்னும் சந்தோஷமா இருக்கும். ரொம்ப நேரம் கையிலேயே வச்சு மூடி வச்சுக்கிட்டு இருக்காவும் நல்லா இருக்கும். அதுவே தொடர்ந்து இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, அது செத்து போயிடும். அந்த மாதிரி தான் பாக்குற எல்லாமே நல்லா இருக்கும்னு இல்ல, புரிஞ்சு நடந்துக்க, அவ்வளவுதான். இங்க பாரு, இந்த வயசுல உங்களுக்கு எது தேவை எது தேவையில்லைன்னு பெத்தவங்க எங்களுக்கு தெரியுமா? ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ண எங்களுக்கு உங்களுக்கு எந்த வாழ்க்கை அமைஞ்சா நல்லா இருக்கணும்னு எனக்கு தெரியாதா? நம்ம வீடு எம்பட்டு வசதியான குடும்பம். ஆனா நீ பார்த்துருக்க பையன் வீட்டுல அந்த பையனுக்கு ஒழுங்கான வேலை கூட இல்லை. அதுவும் இல்லாம அவங்க ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம். அந்த குடும்பத்தை மேலும் கஷ்டப்படுத்தணும்னு தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கியா? உங்க அப்பாவுக்கு மட்டும் நீ இந்த மாதிரி பண்றதெல்லாம் தெரிஞ்சது, அவர் என்ன உன்னை நிம்மதியா இருக்க விடுவாருன்னு நினைக்கிறியா? இல்ல அந்த குடும்பத்தை தான் நிம்மதியா இருக்க விடுவாருன்னு நினைக்கிறியா? ஒரு ஆட்டம் கட்டிடுவாரு. இத்தனை வருஷம் அவங்க தங்கச்சியவே இந்த பக்கம் விடாம இருக்கிற மனுஷன், பெத்த புள்ள நீ பண்ணுனா விட்டுருவாரா? அதெல்லாம் புரிஞ்சுக்கம்மா. உங்க அப்பனோட குணம் தெரிஞ்சு நீ இந்த மாதிரி நடந்துக்கிறேன்னு போதுதான் எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இதுக்கப்புறம் உன் தலையெழுத்து. நான் சொல்ல வேண்டிய கடமைக்கு சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் உன் வாழ்க்கையை மாத்திக்கிறது நீயே பாத்துக்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சொந்தம் தொடர்ந்து வரணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் பிரதீப், பாவனா இவர்கள் இருவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.